தேர்தல் நடைபெறும் பகுதிகளுக்கு மிகப்பெரிய பைகளை கொண்டு வந்து பாஜக தலைவர் ஜே பி நட்டா விநியோகம் செய்வதாக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் பீகார் முன்னாள் துணை முதலமைச்சருமான தேஜஸ்வி யாதவ் பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பாஜக தலைவர் ஜே பி நட்டா மிகப்பெரிய பைகளை எடுத்து சென்று தேர்தல் நடைபெறும் பகுதிகளில் விநியோகம் செய்வதாக குற்றம் சாட்டினார். அவற்றை பரிசோதனை செய்யாமல் தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவே ஜே பி நட்டாவுக்கு உதவுவதாகவும் தேஜஸ்வி யாதவ் புகார் தெரிவித்தார்.
हमको तो खबर आ रहा कि वो बहुत सारा बैग उठा उठा के लाए हैं और जहाँ जहाँ चुनाव रहा वहाँ वहाँ बांट रहे हैं। चेक करवा ले, आरोप सत्य है, झूठ नहीं बोल रहे। एजेंसियां खुल के मदद कर रही हैं उनको। दिल्ली से आ रहे हैं, पांच बैग भर भर के ला रहे हैं और क्षेत्रों में बांटा जा रहा है।
டெல்லியிலிருந்து பீகாருக்கு ஜே பி நட்டா வந்தபோது கூட ஐந்து மிகப்பெரிய பைகளை கொண்டு வந்ததாகவும் அவற்றை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தேஜஸ்வி யாதவ் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.